இன்றைக்கி இந்த வீடியோவில் கிரிக்கெட் பிரபலங்கள் எந்த வருஷம் ஓய்வு பெற்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிக்கலாம் வாங்க. முதல்ல கபில் தேவ், முதல் முதல்ல உலகக்கோப்பையை வாங்கி தந்த வீரர் இவர். 1994இல் ஓய்வு பெற்றார். அடுத்தது மனோஜ் பிரபாகர், இவர் மீடியம் பேஸ் பவுலர், 1996இல் ஓய்வு பெற்றார். அடுத்தது முகமது அசாருதீன் 2000 ஆண்டில் ஓய்வு பெற்றார். இவர் தலை சிறந்த பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜவகல் ஸ்ரீநாத், நல்ல வேகப்பந்து வீச்சாளர், இவர் 2003இல் ஓய்வு பெற்றார். அடுத்தது அனில் கும்ப்ளே, இவர் பெங்களூரை சேர்ந்தவர், 10 விக்கெட்டு ஒரே இன்னிங்ஸில் எடுத்த வீரர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இர்ஃபான் பதான் 2011ஆம் ஆண்டில் ஓய்வு பெற்றார். அவங்க பிரதரு 2011இல் ஓய்வு பெற்றார், யூசுப் பதான் இவர் பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட்டு 2012இல் ஓய்வு பெற்றார், மிகச்சிறந்த பேட்ஸ்மேன் இவர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சச்சின் டெண்டுல்கர், எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். இவர் 2013ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா யுவராஜ் சிங், 6 பால் 6 சிக்ஸ் அடித்த வீரர், 2019இல் ஓய்வு பெற்றார். MS Dhoni உலக புகழ்பெற்ற விக்கெட் கீப்பர், 2020இல் ஓய்வு பெற்றார், ராஞ்சியை சேர்ந்தவர் இவர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஹர்பஜன் சிங், நல்ல ஸ்பின்னரு, ஜலந்தரை சேர்ந்தவர், 2021இல் ஓய்வு பெற்றார். அடுத்தது முரளி விஜய், ஓப்பனிங் பேட்ஸ்மேன், நம்மூர்காரர், சென்னையை சேர்ந்தவர், 2023இல் ஓய்வு பெற்றார். ஜோகிந்தர் சர்மா 2023இல் ஓய்வு பெற்றார், இவர் நல்ல பவுலரு. அடுத்தது வருண் ஆரோன், இவரும் மீடியம் பேஸ் பவுலர் தான், ஜம்ஷெட்பூரை சேர்ந்தவர், 2024இல் ஓய்வு பெற்றார். தினேஷ் கார்த்திக் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், நம்மூரை சேர்ந்தவர், தமிழர், 2024இல் ஓய்வு பெற்றார். விராட் கோலி அருமையான பேட்ஸ்மேனு, 2024இல் இந்த வருஷம் ஓய்வு பெற்றார். அடுத்தது ரோஹித் சர்மா 2024இல் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஓய்வு பெற்றார். ரவீந்திர ஜடேஜா ஆல்ரவுண்டரு, நவாகம் கேட்டை சேர்ந்தவர், இந்த வருஷம்தான் ஓய்வு பெற்றார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.